அனைவருக்கும் வணக்கம். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு அதிக கிரகங்கள் ஒரே ராசியில். ஒரு ராசியில் அதிகமாக கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்களுக்குள் கிரக யுத்தம் ஏற்படும். அந்த ராசியில் எந்த கிரகம் வலிமையான அதிகமான பாகையில் இருக்கிறதோ அந்த கிரகம் வலிமையானது, அந்த கிரகம்தான் ஜெயிக்கும். அப்போது கிரக யுத்தத்தில் ஈடுபட்டு எந்த ஒரு கிரகம் தோற்கிறதோ அந்த கிரகத்துடைய காரகத்துவ பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்காது. எந்த கிரகம் ஜெயிக்கிறதோ அந்த கிரகத்தின் காரகத்துவ பலன்கள் மட்டுமே அதிகமாக ஜாதகருக்கு கிடைக்கும். அப்போது அதிக கிரகங்கள் ஒரே ராசியில் இருந்தால் அந்த கிரகங்களுக்குள் யுத்தம் ஏற்பட்டு பலன்களில் வழங்குவதில் தடை, தாமதம், பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் அதிகமாக உள்ள பாகையில் உள்ள கிரகம்தான் ஜெயிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கிரகத்தின் காரகத்துவங்கள் ஜாதகருக்கு தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.